உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரம் அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், ராஜா கர்த்தமன், நலன், சந்திராங்கதன், முருகன், மன்மதன், ஆதிசேஷன், தட்சன் மற்றும் பலர் விநாயகர் சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து உயர்ந்த நிலையை அடைந்தனர். அன்பர்கள் நினைவிலே நிறுத்தி அதை விநாயகரை வணங்கி நற்பலனை நீங்கள் எட்டி பிடிக்கலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 14/5/2024, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி tamil மாதம் வைகாசி முதலாவது நாள். இன்றுதான் வைகாசி பிறக்கிறது. விஷ்ணுபதி புண்ணிய காலம், திருமோகூர் காளமேக பெருமாள் விழா தொடக்கம், காரைக்குடி கொப்புடையம்மன் தேர், ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார் பவனி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, பிறகு மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, திதி சஷ்டி காலை 6:21 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம் மாலை 4:15 வரை, அதற்கு பிறகு ஆயில்யம். யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். சந்திராசிரமம் அடைகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், எல்லாமே வெற்றிதான். சதுர்கிரகி ராஜயோகத்தால் எந்த 4 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் கதவு திறக்கும் பாருங்கள். ஒரே ராசியில் பல சுபகிரகங்கள் தாக்கம் மிகவும் சிறப்பானது. வேத ஜோதிடத்தின்படி ரிஷப ராசியில் சதுர்கிரகி யோகம் உருவாகுவதால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மற்றும் நிதி நிலைமை மிகவும் மேம்படும் வாய்ப்பு உள்ளது. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பலன் கிடைக்கும் என்பதை நாம் இந்த பதிவிலே காணலாம். மே மாதம் கிரகங்களுடைய இடமாற்று பயிற்சியுடன் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி மே மாதம் ரிஷப ராசியில் சதுர்கிரகி யோகம் ஏற்படும். தற்போது குரு என்று சொல்லக்கூடிய குரு ரிஷப ராசியிலே சஞ்சரித்து வருகின்றார். மே 14ஆம் தேதி சூரியன் ரிஷப ராசிக்குள் நுழைகின்றார். மே 19ஆம் தேதி சுக்கிரன் ரிஷப ராசிக்குள் நுழைகிறார். இதே போல் மே 31 அன்று கிரகங்களின் ஆட்சியாளர்கள் புதனும் இந்த அடையாளத்தில் நுழைகிறார். இவ்வாறு ஒரே ராசியில் 4 கிரகங்கள் இணைவதால் சதுர்கிரகி யோகம் உருவாகிறது. இது மட்டுமின்றி ரிஷப ராசியில் மேலும் 3 சுப யோகங்களும் ஏற்படும். கஜலட்சுமி யோகம் வியாழன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கையால் உருவாகிறது. சூரியன் மற்றும் புதனுடன் புத ஆதித்யாய யோகம் உண்டாகும். சூரியனும் சுக்கிரனும் இணைவதால் சுக்கிர ஆதித்யாய யோகம் உருவாக போகிறது. ஒரே ராசியில் பல சுப கிரகங்களுடைய தாக்கம் மிகவும் சிறப்பானது. வேத ஜோதிடத்தின்படி ரிஷப ராசியில் சதுர்கிரகி யோகம் உருவாவதால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மற்றும் நிதி நிலைமை மிகவும் மேம்படும் வாய்ப்பு உள்ளது. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே rishabam. சதுர்கிரகி யோகத்துடன் ரிஷப ராசி பல யோகங்களை உருவாக்குகின்றன. இதன் விளைவாக இந்த ராசி அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த சுபயோகத்தில் உள்ள 4 ராசிகளும் அவர்களுக்கு சாதகமான பலனை தரும். நிதி நிலை வலுப்பெறும். தொழில் முனைவோருக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையை மகிழ்விப்பார். சொத்து, வாகனம் போன்றவற்றை வாங்கும் வாய்ப்பு உண்டு. இந்த காலம் பணியாளர்களுக்கு மிகவும் சாதகமானது. தொழில் முன்னேற்றத்துக்கான முயற்சிகள் வெற்றியை தரும். கன்னியா ராசி. சுப யோகங்களின் தாக்கம் கன்னியா ராசிக்கு வெற்றியை தரும். மாணவர்களுக்கு நல்ல பலன்கள். தொழில் ரீதியாக இது சிறந்த காலம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறுவார்கள். வெளிநாடு செல்லும் உங்களின் ஆசை இந்த கால கட்டத்திலே நிறைவேறும். சதுர்கிரகி யோகம் குழந்தைகளை பெறுவதற்கான அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறது. அடுத்தது viruchagam. சதுர்கிரகி யோகம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மையை பயக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். கடினமான காலங்களில் குடும்பத்தின் முழு ஆதரவை பெறுவார்கள். மூதாதையர் சொத்துக்களால் ஆதாயம். திருமணமானவர்களுக்கு மாமியார் மூலம் பண உதவி கிடைக்கும். புனித யாத்திரை அல்லது மத பயணம் செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். அடுத்தது மகர ராசி.
ரிஷபராசியில் உருவாகும் பல ராஜ யோகங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் உகந்தது. இது ராசியின் 9வது வீடு வியாழனால் பார்க்கப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரப்படி 9வது வீடு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அலுவலகங்களில் பணிபுரிபவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பதவி உயர்வும் வரும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மத வழிபாட்டு தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகளும் உண்டு. இந்த சுபயோகத்தின் தாக்கத்தால் திருமணமான தம்பதிக்குள் புதிய திட்டங்கள் வரும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி தொகுதியாக விளங்குகின்ற அந்த பதிவிலே 12 ராசிகளுக்கு உரிய பலாபலன்களை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களுடைய ஆதாயமும் கிடைக்கும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு இளைய சகோதரர்கள் மூலமாக எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது இருக்கும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். முக்கிய பிரமுகருடைய அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு இளைய சகோதரர் மூலம் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது இருக்கும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். பிள்ளைகளினுடைய தேவைகளை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவீர்கள். சிலருக்கு திடீர் பண வரவுக்கும் திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. பேச்சினால் பிரச்சனை வர வாய்ப்பு உள்ளதால் மற்றவருடன் பேசும்போது வார்த்தைகளில் நிதானம் தேவை. அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். பிள்ளைகளுடைய தேவைகளை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவீர்கள். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு திடீர் செலவுகளுக்கு வாய்ப்பு உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பேச்சினால் பிரச்சனை வர வாய்ப்பு உள்ளதால் மற்றவருடன் பேசும்போது வார்த்தைகள் நிதானம் தேவை. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சமயோசித புத்தியால் எல்லா பிரச்சனைகளும் எளிதாக சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நட்பு வழியில் நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். மதிப்பு கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சமயோசித புத்தியால் எல்லா பிரச்சனைகளும் எளிதாக சமாளித்து வெற்றி பெறுவீர்கள்.
திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். நட்பு வழியிலே நல்ல செய்திகளை கேட்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். மதிப்பு கூடும் நாள். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நாளில் 4-5 வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். தேவையற்ற வீண் அலைச்சல் ஏற்படும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நாளில் 4-5 வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். தேவையற்ற வீண் அலைச்சல் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர் நண்பர்கள் அன்பு தொல்லை அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர் நண்பர்களால் அன்பு தொல்லை அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவாக பழகு. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்பு தன்மை தேவைப்படும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். பிரபலங்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளால் புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களான தள்ளி போன காரியங்கள் முடியும். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகள் உடைபடும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களான தள்ளி போன காரியங்கள் முடியும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகள் உடைபடும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீர்கள். சகோதர வகையில் உதவிகள் உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழி உறவினர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கவர சலுகைகள் அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும் நாள். திறமைகள் வெளிப்படும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீர்கள். சகோதர வகையில் உதவிகள் உண்டு.
கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி உறவினர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கவர சலுகைகள் அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும் நாள். திறமை வெளிப்படும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் போது அதி கவனத்துடன் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் கை கொடுக்கும் என்பதை dhanusu ராசியை சார்ந்தவர்கள் மறக்கக்கூடாது. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தெய்வ சக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவர்களும் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். சிலருக்கு பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும். மாலையில் உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் பணிகளில் சக பணியாளர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். அம்பிகையை வழிபடுவதன் மூலம் உள்ளத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவரும் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு பிள்ளைகளால் செலவு ஏற்படக்கூடும். உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும். மாலையில் உறவினர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் உங்கள் பணிகள் சக பணியாளர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். அம்பிகையை வழிபடுவதன் மூலம் உள்ளத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையில் மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் எளிதாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ஆஞ்சநேயரை தியானித்து வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையிலே மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் எளிதாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ஆஞ்சநேயரை தியானித்து வழிபட நற்பலன்கள் அதிகம். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களது உழைப்பு இறுதியிலே வீண் போகாது. சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதருடைய தொடர்பு கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சு நிதானத்தை கடைபிடியுங்கள். போராடி வெல்லுகின்றன. நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்களது உழைப்பு இறுதியிலே வீண் போகாது. சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதர் தொடர்பு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்கள். போராடி வெல்லுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.